Hello guys, welcome back to my video. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரோம்பேட் சானிட்டோரியம் பக்கத்தில் இருக்கிற பச்சைமலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது எக்ஸாக்டாக சானிட்டோரியத்துக்கும் தாம்பரத்துக்கும் நடுவில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய மலை. அந்த மலை மேலே ஒரு சின்ன காளி கோவில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இன்னொரு மலை இருக்குது. அது மேலே இப்போ புதுசாக தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு சிவன் கோவில் இருக்குது. ஸோ இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா சித்தா நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தா தாண்டதுக்கப்புறம் நம்ம லெஃப்ட் திரும்பி உள்ள வர மாதிரி இருக்கும். If you are coming from Chennai அப்படின்னா குரோம்பேட் எம்ஐட் பிரிட்ஜ் தாண்டதுக்கப்புறம் you turn பண்ணி திருப்பி you turn பண்ணி நம்ம வர லெஃப்ட் திரும்புகிற மாதிரி இருக்கும். ஸோ let's go. இந்த வழியாக தான் நம்ம இப்போ போகணும். பார்த்தீங்கன்னா ஒரு ten to fifteen minutes trek பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் வியூ எல்லாமே. Chennai airport, Chennai total city, Chennai வரைக்கும் மேலே போய்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. ஸோ இது இன்னொரு பேர் இருக்குது, மந்திரகிரின்னு சொல்கிறாங்க இந்த மலை பேர். பார்த்தீங்கன்னா அவங்களே ஆக்சுவலாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. So like if you guys want to see அந்த யூடியூப் சேனல் நீங்களும் போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் ஸ்டார்ட் பண்ணுற வழி. ட்ரக் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வழியில் போகலாம் வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே இந்த வழி தான் இருக்கும். நான் நிறைய டைம் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். இந்த பக்கத்தில் இருக்கிற மலை அது அது வழியாக அந்த ஒரு பதி தெரியுது, வழி தெரியுதுல, அது வழியாக போகணும். அது வந்து பார்த்தீங்கன்னா படி இருக்குது. ஏன்னா புதுசாக இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க அந்த கோவிலில். ஸோ படி போட்டு லைட்னா இருக்கும். நம்ம சீக்கிரம் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வரணும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல லைட் இருக்காது, இருட்டாயிடும். அதுவும் அந்த மேலே இருக்கலாம், அதையும் தாண்டி நம்ம போகணும் மலைக்கு. ஸோ வாங்க போகலாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் சாமி அந்த மாதிரி கோவில் வரணும்லாம் இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன ட்ரக் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது நல்லாயிருக்கும். ஒரு மாடு வந்து இது புல் சாப்பிட்டுட்ருக்கு. இந்த இடத்துல சின்ன சின்னதாக சாமி மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு சிலை மாதிரி. எனக்கு தெரிஞ்சு மழை பெய்கிற டைமில் கொஞ்சம் பார்த்து தான் வரணும் கைஸ். ஏன்னா கண்டிப்பாக ஸ்லிப்பரியாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இன்றைக்கி மத்தியானம் மழை பெஞ்சுது, பட் ஆனால் I think பெருசாக எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேங்க. I think நம்ம ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஹைட்டு வந்துட்டோம். நான் ஒரு வியூ காட்ட பார்க்குறேன் உங்களுக்கு கைஸ். இதுதான் நான் சொன்ன இந்த வியூ. இன்னும் நம்ம மேலே போனால் இன்னும் நல்லா வியூ தெரியும். இப்போ இருக்கும்போது ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா பறவைகள் சவுண்டு, எந்த வித பெரிய நாய்ஸ் பொல்யூஷனும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. சாரி கைஸ், என்னோடய வாய்ஸு என்கிட்ட மைக் அந்த மாதிரி எதுவும் இல்லை, என்னோடய ஃபோனில் தான் எடுக்கிறேன். So please bear with me.
கைஸ், இப்படி ஒரு ஒத்தடி வழி மாதிரி போகுது. இது போனால் நம்ம பக்கத்து மலைக்கும் போகலாம். பட் என்னென்னா கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். நிறையா முள்செடிகள்லாம் இருக்கும். பார்த்து பொறுமையாக நடந்து போகணும். கைஸ், இது தெரியுதான் குரோம்பேட் சரவணா ஸ்டோர். கைஸ், இதுவும் ஒரு வழி இருக்குது அந்த கோயில் போகிறதுக்கு. கைஸ், இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் லைட் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தூரத்தை வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் தெரியுது. பட் ஆனால் இது இது கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த வியூவோட பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட டாப்பையும் கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டோம். ஃபியூ ஸ்டெப்ஸ் தான் பாக்கி இருக்குது. நான் மேலே போய் கண்டினியூ பண்ணுறேன்.
பெருங்கடலை நெடுங்காம பெருங்கடலை.
கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சானிட்டோரியம் மெப்ஸு. சானிட்டோரியம் மெப்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஹப். நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்குது, அது வெல் அஸ் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும் உள்ள. ஒரு பெரிய ஏரியா ஆக்சுவலாக ஐடி இண்டஸ்ட்ரி மாதிரி சொல்லலாம் இந்த சரி தாம்பரம் கிட்டக்க. நான் உள்ள கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டேன். கேமராவில் காட்டலாமான்னு தெரில. ஸோ அதனால் நான் அது எதையும் ரெக்கார்ட் பண்ணலை. கோவில் இப்படி தான் படியேறி உள்ளே போகணும். ஸ்ட்ரைட்டாக இதுக்குள்ளே தான் சாமி இருக்குது. ஸோ நான் போயிட்டு வந்துட்டேன். கேமராவில் காட்டலாமான்னு தெரில. ஸோ அதனால் நான் அதை ரெக்கார்ட் பண்ணலை. நம்ம இப்போ வியூ பார்க்க போகலாம். See this guys. Guys, கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு அந்த சைடு தான் ஏர்போர்ட் இருக்குது. பட் ஃபாகியாக இருக்கிறதுனால இப்போ தெரிய வாய்ப்பு இல்லை. மேபி நம்ம இன்னொரு டைம் காலைல வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வியூ கிளியராக இருக்கும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக குரோம்பேட், அந்த சைடு அப்படியே அந்த சைடு அங்கே தான் ஏர்போர்ட் இருக்குது. உங்களுக்கு ஃபாகியாக இருக்கிறதுனால தெரிய வாய்ப்பு இல்லை. கைஸ், போய் சாமி நான் பார்த்துட்டு வந்தாச்சு. நின்று வீடியோ நான் எடுத்தாச்சு. ஸோ லைக் நான் இப்போ இறங்க ஆரம்பிக்க போகிறேன். லைக் இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இறங்க ஆரம்பிப்போம்.
மேலே வந்து பார்க்கலாம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூரா பேர் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டுலாம் குப்பையை போட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது உண்மையிலேயே. லைக் நம்ம தான் இந்த இடத்த பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த மாதிரி குப்பை அந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற இடத்த நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும் கைஸ். ஸோ ப்ளீஸ் யாராவது நீங்கள் வரீங்கன்னா யாரும் இந்த மாதிரி பொல்யூட் பண்ணாதீங்க. யாராவது பண்ணுறதை பார்த்தாலும் ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நிறையா டாக்ஸ் இருக்குது இந்த மலையில். ஆக்சுவலாக நீங்கள் எக்ஸாக்டாக தெரில, பட் ஆனால் இன் ஜென்ரல் சொல்லுவாங்க இந்த மாதிரி மலை கோவில்லனா டாக்ஸ் அதிகமாக இருக்கும். இன்கேஸ் நம்ம ஏதாவது வழி தெரில அப்படின்னா வந்து அது நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சதுரகிரி அந்த மாதிரி இடத்துல கூட கேள்விப்பட்டிருக்கேன். நான் போனதில்லை, பட் எக்ஸாக்டாக எனக்கு எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல.
கைஸ் பாருங்கள் கைஸ், நைட் வியூ ஃபுல்லாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸாக்டாக உங்களுக்கு உங்கள் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ரன்வே. இன்னும் கொஞ்சம் ஃபாகாக இருக்கிறதுனால தெரில, மேபி இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் இருட்டுனா தெரியும். பட் அதுக்கப்புறம் நம்ம இங்கே கீழே இறங்குறது கஷ்டமாயிடும். நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் காலைல வந்து உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன். இதுதான் நான் அப்போ அந்த சொன்ன வழி. இப்படி தான் போகணும். இப்படியும் போகலாம். அந்த மேலே இன்னொரு வழி நம்ம கீழே பார்த்தா அந்த ஒரு வழியும் இருக்குது. ரெண்டு வழியாகவும் அந்த மலைக்கு போகலாம். நம்ம இன்னொரு டைம் அந்த மலைக்கு போகலாம். இல்லைன்னா நம்ம கீழே இறங்கி தான் அப்படி போகணும். ஏன்னா இப்போது இந்த வழியாக போக முடியாது, ரொம்ப இருட்டாயிடுச்சுன்னா அங்கே வழி கிடையாது. ஏன்னா ரொம்ப இடுக்கில் செடி ஒட்டி தான் போகணும். நம்ம ஒரு தடவை போய் போய் காமிச்சோம் அந்த அது அப்படி தான் இருக்கும் ஃபுல் பாதையுமே. ஸோ நைட் நேரத்தில் போகிறது சேஃப் கிடையாது அந்த இடத்துல. ஏன்னா ஃபுல்லாக முள் செடி கருவேலம் செடியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேஃப் கிடையாது நம்ம அந்த இடத்துல நேரத்தில் போகிறது. இன்னொன்று அவங்களும் போகக்கூடாதுன்னு சொல்லி கோவிலையும் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை மீற வேணாம். நான் போயிட்டு காலைல போயிட்டு நாளைக்கு இல்லை இன்னொரு தடவை வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்படி அந்த பக்கம் தனியாக போய் காட்டுறேன். இந்த இதுதான் கைஸ், ஃபுல்லாக ஃபுல்லாக இது மாதிரி தான் இருக்கும். ஸோ போகிறது சேஃப் கிடையாது இந்த மாதிரி இருட்டில். ஆக்சுவலாக இங்கே சவுண்ட் செம்மையாக இருக்குது, இந்த பறவைகளோட சவுண்டு. காலையில் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் கைஸ். ஃபுல்லாக பறவைகளாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் இங்கே தான் என் வீடு. நான் ஸ்கூல் படிக்கும்போது நிறையா டைம் வந்திருக்கேன். அப்போ இன்னும் சவுண்ட் சூப்பராக இருக்கும், நிறைய பறவைகள் இருக்கும், சத்தம் இன்னும் நிறையா கேட்கும். பட் ஆனால் still yeah it's known fact. So develop ஆக டெவலப் ஆக அது எல்லாமே குறையும் கண்டிப்பாக. நம்ம ஒருத்தங்க மேலே மட்டும் பழிய போட முடியாது, எல்லாருக்குமே அதுக்கு பொறுப்பு ஏற்றுட்டு தான் ஆகணும். ஸோ அது கம்மியாக ஆயிருக்கு. எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் இங்கே வளர்ந்துருக்கேன். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த மலையோட பேக் சைடில் இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் கீழே வந்து ஒரு கிரேவியார்டு இருக்குது. அந்த கிரேவியார்டில் வந்து எவ்ரி ஃப்ரைடே அந்த மாதிரி நேரத்தில் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த காளி பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அதெல்லாம் போய் பார்த்து பயந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த பக்கமே போகல. பயங்கரமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை பெஞ்சும் போதுனா வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக அப்படியே அருவி மாதிரி தண்ணி ஓடிட்டு வந்து கீழே போச்சு.
மேபி அந்த பௌர்ணமி அந்த மாதிரி டைமில், ஃபுல் மூன் டைமில் இங்கே வந்தால் I think இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வெளிச்சம் அதிகமாக இருக்கும் நம்ம ஏறுறதுக்கு. பட் அதுவுமே நைட் ஏறுறது எனக்கு தெரிஞ்சு யாருமே ஏற மாட்டாங்க நைட் இந்த பக்கம். ஸோ நீங்கள் யாரும் அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. கிட்டத்தட்ட நம்ம கீழே வந்தாச்சு. அங்கே இருக்க பாருங்க, அந்த இடத்துல நம்ம என்ன இன்ட்ரோ வீடியோ பேசியிருப்போம், ஸ்டார்ட் பண்ண இடம் அதுதான். கிட்டத்தட்ட நம்ம கீழே வந்தாச்சு. ரொம்ப பெரிய மலை அந்த மாதிரி எதுவும் கிடையாது, சின்னது தான். போயிட்டு வர ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஆக்சுவலாக இடி அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. I think மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை அதுக்குள்ளே கீழே வந்துட்டோம். கைஸ், நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நிறையா இடங்கள் இருக்குது, அதை நம்ம தான் தேடி போகணும். ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இடத்த நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நிறையா பேர் காட்டியிருப்பாங்க, அந்த இதுக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும், ஃபேமஸான டெஸ்டினேஷன்ஸ், அதை நிறையா பேர் போயிருக்காங்க. நான் அந்த இடத்துக்கும் நான் போவேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ என்னோடய ப்ரைமரி ஃபோக்கஸ் இந்த மாதிரி இடத்த, அன்னோன் பிளேஸை காட்டுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரைமரி ஃபோக்கஸாக இருக்கும். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய இடங்கள். இதுக்கு அடுத்தது நம்ம போகலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சேனல் ஆரம்பிக்கும் மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா குடியம் கேவ்ஸ்னு ஒரு இடம், பியூட்டிஃபுல்லான இடம். மேபி அதோட கிளிப் என்கிட்ட இருந்ததுன்னா நான் அதை போட்டு, என்னால் அதை வீடியோ பிளாக் போட முடியாது. பட் ஆனால் நான் அதோட ஹிஸ்ட்ரி அண்ட் என்னோட நான் போன கிளிப்ஸு வீடியோஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு. ஓகே, பை கைஸ். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லி கண்டென்ட் வரும். So please do watch, share and subscribe guys. Bye.